அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு ஆரோக்கியம் தரும் மருத்துவ குணம் கொண்ட சுவையான பிரண்டை துவையலை எப்படி நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உடலுக்கு ஆரோக்கியமான காய்கறிகள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிற இந்த காலகட்டத்துல நம்ம மாடி தோட்டத்திலே சில காய்கறிகளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி அதை சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற பட்சத்துல இந்த பிரண்டையும் நாங்கள் அப்படிதான் வளர்த்தோம். பிரண்டையில பாத்தீங்கன்னா பல வகையும் உண்டுங்க. சாதாரண பிரண்டை இருக்கு, சிவப்பு பிரண்டை இருக்கு, உருட்டு பிரண்டை இருக்கு, முப்பிரண்டை இருக்கு, தட்டை பிரண்டை இருக்கு, ஓகேங்களா, களிப்பிரண்டை இருக்கு, தீம்பிரண்டை இருக்கு, இப்படி பல வகையா இருக்கு. இதுக்கு வஜ்ரவல்லின்னு கூட ஒரு பேர் இருக்குங்க. இது வந்து கொடி வகையை சார்ந்ததுங்க. இது வேலிகளில் படர்ந்து வளரக்கூடியது. இதனுடைய சாறு உடலில் பட்டா வந்து அரிப்பையும் நமைச்சலையும் ஏற்படுத்துங்க. இது வேறு மற்றும் தண்டு பகுதியில பெரும்பாலும் மருத்துவத்துக்கு பயன்படுத்துகின்றன. ஓகேங்களா? இது வந்து நம்ம பாக்குறீங்களே, இது வந்து 4 பட்டை கொண்ட ஒரு சாதாரண பிரண்டை தான். இதுதான் அதிகமா கிடைக்குது நமக்கு. இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போலாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. அதாவது அடிப்பட்ட வீக்கமா இருந்தாலும் சரி, சுளுக்கு, பிடிப்பு, வலி போன்றவைகளுக்கு வந்து இது சிறந்த நிவாரணம் தரக்கூடியது. துவையல் செய்து சாப்பிடுவதன் மூலம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதனுடைய துவையல் வந்து உடல் சுறுசுறுப்பை அதிகரிக்க செய்யும், ஞாபக சக்தியை வந்து பெருக்கும், மூளை நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளுக்கு வந்து சக்தி தரும், ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்துவதுடன் வாய்வு பிடிப்பை போக்கும். வாரத்தில் 2 நாள் வீதம் சாப்பிட்டு வந்தால் தேகம் வந்து வலுப்பெறும், உடல் வனப்பு பெறும். ஸோ அந்த கொடியிலிருந்து பறிச்சுக்கிட்டு வந்த இந்த பிரண்டையை பாருங்க. அதுல தேவையில்லாத இலைகள் அப்புறம் வந்து பூக்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்க, மூல நோயால் அவதிப்படுபவர்கள் கூட இந்த துவையல் வந்து பலன் தருங்க. மூலத்தால் மலத்துவாரத்தில் அரிப்பு, மலத்துடன் ரத்தம் கசிதல் போன்ற சூழலில் இந்த துவையலை வந்து நீங்க சாப்பிடலாம். மேலும் பிரண்டையை நெய் விட்டு வதக்கி அரைத்து 1 டீஸ்பூன் வீதம் காலையிலும் மாலையும் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிரண்டை ஜாயிண்ட்ல கரெக்டா கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம முத்தந்தா இருந்ததுன்னா கண்டிப்பா நாறு நிறைய இருக்கும். அதனால நம்ம இலசா இருக்கிறது பார்த்து தான் நம்ம வந்து அறுத்து எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி கட் பண்றாரு மட்டும் பார்த்துங்க. கரெக்டாக அந்த ஜாயிண்ட்ல கட் பண்றாரு. கட் பண்ணிட்டு அந்த தேவையில்லாத அதை எடுத்துடுறாரு. ஏன்னா அது கொஞ்சம் நார் இருக்கும். ஓகேங்களா? எடுத்துட்டாரு.
இந்த ரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதால் வந்து ரத்த ஓட்டத்தின் வேகம் வந்து குறையும். இதனால இதயத்துக்கு தேவையான ரத்தம் செல்வது தடைப்பட்டு இதய வால்வுகள் பாதிப்படையும். அதை தான் பிளாக்கேஜ்னு சொல்றோம் நம்ம. இந்த பாதிப்புக்கு உள்ளானவர் அடிக்கடி இந்த துவையலை சாப்பிட்டு வந்தால் ரத்த ஓட்டம் வந்து சீராகும், இதயம் வந்து பலப்படும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவற்றிற்கும் இது வந்து நல்ல மருந்து. அவ்வளவுதாங்க, க்ளீன் பண்ணி கட் பண்ணியாச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு முடிஞ்சிச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாரை வந்து எடுக்கணும். 4 கார்னர்ல இருக்கிற அந்த நாரை வந்து சீவி எடுக்கணுன்றது தான் அவர் சொல்றாரு. பாருங்க எப்படி சீவராருன்றத. ஸோ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நல்லா கழுவி எடுத்துடணுங்க. நல்லா அலசிடுங்க. ஓகே. ஸோ அடுத்ததான் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க, மொத்தம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து கடாயை வச்சு வதக்க வேண்டிய வேலை தான். ஸ்டவ் ஆன் பண்ணிடுறோம். அடுத்தது எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டால் நல்லது நம்மளுக்கு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம் தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறோம் தேவையான அளவுக்கு அதுவும். அப்புறம் உளுத்தம்பருப்பு அதுவும் தேவையான அளவுக்கு. அப்புறம் பெருங்காய பவுட்ரு அதையும் சேர்த்துக்கிறோம். வேணா இஞ்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இஞ்சியும் சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பூண்டையும் சேர்த்துக்குங்க. கடைசியாக நம்ம பிரண்டையை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கட் பண்ணி வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த பச்சை நிறம் வந்து மாறுற வரைக்கும் நீங்கள் வதக்குங்க. பிரண்டையோட பச்சை நிறம் வந்து மாறணும். நல்லா வதங்கிச்சுன்னா அது தெரியும்.
நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக தேங்காய் வந்து தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணி அரைக்கணும். இந்த டேஸ்ட்டுக்காக தான் மெயினாக போடுறது இது. ஸோ தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருங்க அதில். ஸோ அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க தேங்காவை. ஸோ அரைச்ச தேங்காவோட இந்த வதக்கின பிரண்டை எல்லாமே போட்டு ஒன்றா போடுங்க. ஸோ கடைசியாக வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம புளியும் சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த காரல் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக அந்த புளி மெயினாக சேர்க்கறது. அதுவும் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை, உடம்புக்கு அதுவும் நல்லது தான். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அதில், தப்பு இல்லை. அப்போ தான் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அரைச்சிடலாம். 2 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க அரைக்கிறதுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி தேவைன்னா கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் துவையல் செய்கிறவங்களுக்கு. ஸோ அந்த சட்னிக்கு அளவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கினா போதும். நல்லா அரைச்சிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, அரைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா புளிப்பாக காரமாக எப்படி தேவையோ அப்படி செஞ்சுக்கலாம் நம்ம. நல்ல டேஸ்ட்டாக அந்த காரல் இல்லாமல் இருக்கிறது தான் புளி சேர்த்துருக்கோம். ஸோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் டிஃபனுக்கு சாதத்துக்கே பிசைஞ்சு சாப்பிட்றாங்க நிறைய பேர். நீங்கள் டிஃபன் இட்லி தோசைக்கெல்லாம் நீங்கள் ஈஸியாக சாப்பிட்லாம். ஸோ அட்டகாசமான ஒரு பிரண்டை துவையலை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடலாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.